இயக்குனர் மோகன்ஜி இயக்கிய draupathi 2 படத்துல தாம் பாடிய பாடலுக்காக பாடகி chinmayi மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இந்த நிலையில chinmayi மீதான விமர்சனங்களுக்கு இயக்குனர் மோகன்ஜி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. பழைய வண்ணாரப்பேட்டை படத்தின் மூலமா இயக்குனராக அறிமுகமானவர் தான் மோகன்ஜி. இவர் கிரவுட் ஃபண்ட் மூலமா இயக்கி தயாரித்திருந்த திரைப்படம் திரௌபதி. இந்த திரைப்படத்துல ஹீரோவா ரிச்சர்ட் ரிஷியும் கதாநாயகியா ஷீலா ராஜ்குமாரும் நடித்திருந்தாங்க. மேலும் கருணா, KSG Venkatesh, Soundarya, Leena, Jeeva Ravi உள்ளிட்டோரும் இந்த திரைப்படத்துல நடித்திருந்தாங்க. இந்த திரைப்படம் 2013ஆம் ஆண்டு வட சென்னையில இருக்கிற சார் பதிவாளர் அலுவலகத்துல நடந்த போலி திருமணங்களை மையமா வைத்து எடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பா பெண்களை ஏமாற்றும் நாடக காதலை மையமா வைத்து எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. அதே நேரம் குறிப்பிட்ட சமூகத்தை இந்த திரைப்படம் தவறாக சித்தரித்து எடுக்கப்பட்டிருக்கிறதா சில விமர்சனங்களும் வெளியாச்சு. 50 லட்சம் செலவுல எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்திற்கு ஒரு தரப்பினர் மத்தியில பாசிட்டிவ் விமர்சனங்களும் இன்னொரு புறம் நெகட்டிவ் விமர்சனங்களும் கிடைச்சது. முதல் நாள்லயே 2 கோடி ரூபாய் வசூல் செய்த இந்த திரைப்படம் தமிழ்நாட்டுல மட்டும் 14 கோடி ரூபாய் வசூல் சாதனை செய்தது. இந்த நிலையில இந்த படத்தை தொடர்ந்து மோகன்ஜி தன்னுடைய அடுத்த படத்திற்காக மீண்டும் ரிச்சர்ட் ரிஷியுடன் இணைந்தாரு. ருத்ர தாண்டவம் என்ற பெயர்ல எடுக்கப்பட்ட இந்த படமும் சமூக பிரச்சனையை தோலுரித்து காட்டியது. இதற்கடுத்து செல்வராகவனை வைத்து பகாசூரன் படத்தை இயக்கினாரு. இந்த படம் கலவையான விமர்சனங்களையே பெற்றது. இதைத் தொடர்ந்து தற்போது draupathi 2 திரைப்படத்தோட அறிவிப்பு வெளியாகி இருக்கு. இந்த படத்துல எம்கோனே என்ற பாடல் உருவாகி இருக்கு. இந்த பாடலை பாடியது பாடகி chinmayi தான். chinmayi இந்த பாடலை தாம் பாடியதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு தன்னுடைய எக்ஸ் தளத்துல போஸ்ட் போட்டிருக்காங்க. இதுதான் பலருடைய கவனத்தையும் ஈர்த்தது. ஜிப்ரான எனக்கு பல வருடங்களா தெரியும். அவர் ஸ்டூடியோல இருந்து என்னை பாட அழைத்த போது நானும் போயிட்டு பாடிட்டு வந்துட்டேன். அந்த சமயத்துல ஜிப்ரான் அங்க இல்ல. இப்போதான் எனக்கு எல்லாமே புரிய ஆரம்பிக்குது. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இந்த பாடலை நான் பாடியிருக்க மாட்டேன். அந்த கொள்கைக்கும் எனக்கும் நிறைய முரண்பாடு இருக்கு. இதுதான் உண்மைன்னு தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டு இருக்காங்க. chinmayi இப்படி பதிவிட்டதும் மோகன்ஜி ஒரு பதிவு வெளியிட்டிருக்காரு. அதுல என்னுடைய draupathi 2 திரைப்படத்துல பணியாற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், நடிகைகள் அல்லது யாரையும் குறிவச்சு தாக்க வேண்டாம். draupathi 2 திரைப்படம் என்னுடைய சொந்த சிந்தனை. என்னோட நேரடியாவோ மறைமுகமாவோ இணைந்து பணியாற்றும் எந்த நபரையும் குறிவைத்து தாக்குவது கோழைத்தனம்னு சொல்லியிருக்காரு. Draupathi 2ல பாடியதுக்காக chinmayi மன்னிப்பு கேட்டதால தான் இப்படி ஒரு பதிவை அவர் வெளியிட்டிருக்காரு.